பெற்றோர்களே, மாணவ மாணவியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாம் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தால் தான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஆசிரியர்கள்லாம் சொல்லுங்கள். நம் பள்ளியிலே ஆண்டு விழா ஆண்டாண்டுக்கு நடைபெற்றாலும் நம்முடைய அமைச்சர் தம்பி அன்பில் அவர்கள் தொடர்ந்து நான் நம்முடைய பள்ளிக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பேன். அவரும் சிரித்துக்கொண்டே வருகிறேன் வருகிறேன் என்று சொல்வார். ஆனால் அவருக்கு எவ்வளவு பணி சுமைகள் இருக்கிறது என்பது எனக்கு தெரிந்திருந்தாலும் நமக்கு இந்த நேரத்தை அவருக்கு ஒதுக்கி தந்திருப்பது அனைவரின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுக்கு முன்பாக அமைச்சருடைய செயல்பாடுகளை பற்றி காணொலியிலே நீங்கள்லாம் பார்த்திருப்பீர்கள். இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியை பற்றி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நம்முடைய அமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறிலே சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று தன்னுடைய கடமையை செய்ய தொடங்கினார். வந்திருக்கின்ற பல பேர் நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். ஆனால் நான் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். சட்டமன்றம் என்பது, அதிலே போய் அமர்வது என்பது, சட்டமன்றத்திலே பேசுவது என்பது, அந்த பேச்சை எப்படி கவனிக்கிறார்கள் என்பது அது முக்கியமான ஒரு பணியாக அமையும். நம்முடைய அமைச்சர் அன்பில் அவர்கள் அப்பொழுது முதல் முறையாக எதிர்வரிசையிலே அமர்ந்து கொண்டிருந்தார். நான் ரெண்டாயிரத்தி ஆறிலே கன்னி பேச்சை பேசினேன். என்னுடைய கன்னி பேச்சு எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அவருடைய கன்னி பேச்சு அவருக்கு ஞாபகம் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய கன்னி பேச்சை நான் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். ஏன் என்று சொன்னால், சில பேர் பேசினால் கோபம் வரும், சில பேர் பேசினால் ஏதாவது வில்லங்கம் பேசுவார்களா என்று நினைப்பார்கள். ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்றால் எப்படிதான் இருக்கும். ஆனால் அவருடைய தனி முதல் கன்னி பேச்சிலே ரெண்டு பேரை பாராட்டினார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம். அதிலே ஒருவர் யார் என்று சொன்னால் சிவகங்கை பக்கத்தில் இருக்கின்ற அமைச்சர் பாஸ்கர் அவர்களை, அதிமுகவில் இருக்கின்ற அமைச்சர் பாஸ்கர் அவர்களை. இன்னொருவரை நம்முடைய ஓசூரில் இருக்கின்ற பாலகிருஷ்ணன் என்ற ஒரு அமைச்சரை, ரெண்டு அமைச்சரை எதிர்கட்சியில இருந்து இவர் பாராட்டுகின்றார்.
அது நான் எப்படி சொல்லுவது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த பாஸ்கர்ன்றவர் எப்படியாப்பட்ட ஆளுன்னு கேட்டீங்கன்னா, உட்கார்ந்தாருன்னா எழுந்து போகிற வரைக்கும் தூங்கினே இருப்பார். அவர் தான் அந்த பாஸ்கர்ன்ற ஒரு அமைச்சர். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தால் கூட அத்தனை பேரும் எழுந்து நின்னா கூட அத்தனை பேரும் எழுந்ததுக்கு அப்புறம் அவர் பாதி எழுந்து திருப்பி உட்கார்ந்து திருப்பி தூங்குவார். அவரை பாராட்டுகின்ற அந்த விதத்தில் எதிரில் இருந்த அத்தனை பேருமே அவருடைய பேச்சை ரசித்து கேட்டார்கள். அதற்கு பின்னால் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது எல்லார் பேச்சையும் எல்லாம் கேட்க மாட்டாங்க. சில பேர் பேசினால் இந்த காபி சாப்பிட்டு வரேன்ட்டு வெளில போயிடுவாங்க. சில பேர் பேசினால் இன்னொருத்தரிடம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் நம்முடைய அமைச்சர் அன்பில் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி, இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சரி, அது எதிர்கட்சியிலே இருந்த அதிமுகவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உன்னிப்பாக கேட்கின்ற ஒரு அமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் அது நம்மளுடைய கல்வி அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்களெல்லாம் மேடையிலே பேசுவதாக இருந்தாலும் சட்டமன்றத்திலே பேசுவதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு பதட்டம் வரும். எதிர்கட்சியில் இருப்பவர்கள் கேள்வி கேட்பார்கள், நாம் பதில் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறை நிதி ஆண்டு என்று சொல்லி எவ்வளவு நிதி அரசுக்கு ஒதுக்கப்படுகிறது என்று சொல்லி அதை வாதம் செய்வார்கள். வாதத்திலே அத்தனை பேருமே கலந்து கொள்வார்கள். கலந்து கொள்வது மட்டுமல்ல, கலந்து கொண்டு அவர்களுக்கு நாம் திருப்பி பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லுவது மட்டுமல்ல, ஓராண்டு தமிழ்நாட்டிலே என்னென்ன திட்டங்களை அரசு செய்திருக்கின்றது, கல்வித்துறைக்கு என்ன செய்திருக்கின்றது, மாணவர்களுக்கு என்ன செய்திருக்கின்றது, பெற்றோர்களுக்கு என்ன செய்திருக்கிறது என்ற செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும். என் அனுபவத்திலே திருச்சியிலே ஒரு அமைச்சர் இருந்தார், அவர் இப்பொழுது இல்லை. எந்த குறிப்பும் இல்லாமல் ஒரு மணி நேரம் பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் நம்முடைய அமைச்சர் அன்பிலை தவிர வேற யாருக்குமே இல்லை. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோபமே வராது. எதிராளி பேசினா கூட அவர்களும் கோபப்படாமல் கேட்பார்கள்.